Hi dears, welcome to Tiny Sweety Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டு ரத்த பொரியல். ஆட்டு ரத்த பொரியலோட இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ஆட்டு ரத்தம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
மிளகு, சீரகம், பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, தேங்காய் இது போட்டு நல்லா அரைச்சிக்கிறணும். ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு போட்டுக்கிடுவோம். கடுகு பருப்பு வெடிச்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிடுவோம். இது நல்லா வதங்குறது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பச்சை போட்டு தாளிச்சு. இது 2 கொதி வந்த உடனே ரத்தத்தை இதில் ஆட்டு ரத்தத்தை ஊற்றிக்கிடுவோம். ஆட்டு ரத்தம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய், மிளகு, சீரகம்லாம் போட்டு அரைக்கிறதுனால சளி இருமலுக்கெல்லாம் ஆட்டு ரத்தம் ரொம்ப நல்லது. ஆட்டு ரத்தம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா போதும், இறக்கிடலாம்.
இப்போ ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதை என்ன இறக்கிடலாம்.
ஆட்டு ரத்த பொரியல் டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.